அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita seven நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் அதிர்ஷ்டம் நம் வீட்டு கதவை தட்டணும் அப்படின்னா நாம் என்ன செய்யணும் அப்படின்றத பார்க்கலாம். எல்லாருக்குமே ஆசை இருக்கும், அதிர்ஷ்டம் வந்து என்றோ ஒரு நாள் நம் வீட்டு கதவை தட்டும், நம்முடைய வாழ்க்கை வந்து முன்னுக்கு வரும் இப்படின்னு நிறைய பேர் வந்து நினைப்பது உண்டு. இது தவறு ஒன்றும் கிடையாது. ஒன்று மட்டும் நம்முடைய மனசில் நாம் ஸ்ட்ராங்காக பதிய வச்சுக்கணும். எல்லாருக்கும் கஷ்டங்கள் என்பது நிரந்தரம் கிடையாது. மாற்றம் ஒன்றே மாறாதது அப்படின்றது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அதனால் எனக்கு கஷ்டம் இருக்குது அப்படின்னு யாருமே மனம் தளராதீங்க. என்னுடைய வாழ்க்கையில் நான் கண்ட அனுபவ உண்மை. அதனால் கஷ்டம் வரும், கஷ்டம் வரணும். என்ன கேட்டால் கஷ்டம் வந்தால்தான் வாழ்க்கை அப்படின்னா என்ன அப்படின்றது நமக்கு தெரியும். நம்முடைய மனம் வந்து தெய்வ பாதங்கள் கிட்ட வந்து போகும். அதனால் கஷ்டம் வரணும். ஆமாம், நீங்கள் இப்படி சொல்லுவீங்க அப்படின்னு நிறைய பேர் வந்து சொல்லலாம். ஆனால் கஷ்டப்படும்போது அதிலிருந்து நாம் கற்றுக்கொள்கின்ற பாடங்கள் வந்து நிறைய இருக்கும். நம்முடைய மனதை வந்து அந்த கஷ்டம் வந்து ரொம்பவே பலப்படுத்தும். அதனால் வந்து கஷ்டம் வரணும் எல்லாருக்கும் அப்படின்னு சொல்லலை, கஷ்டம் வந்தவர்கள் கவலைப்படக்கூடாது அப்படின்றதுக்காகத்தான். இப்படியே நாங்கள் கஷ்டப்பட்டுட்டு இருந்தால் எப்போதான் நாங்கள் சந்தோஷமாக இருப்பது அப்படின்னு கேட்டால், எப்பொழுதும் சந்தோஷமாகவே இருந்தால் அந்த வாழ்க்கையில் ஒரு சுவாரஸ்யமே இருக்காது. நமக்கு மிஞ்சிய ஒரு சக்தி இருக்குது. அந்த சக்தி என்றோ ஒரு நாள் நம்மை வந்து அரவணைத்து காப்பாற்றி நமக்கு அருள் புரியும் அப்படின்ற ஒரு தாட் நமக்குள்ளே இருந்துகிட்டே இருக்கும் பாருங்க. அதுதான் வந்து ஒரு சிறப்பான ஒரு தன்மை அப்படின்னு சொல்லலாம். இப்போ வந்து பலமாக நமக்கு வந்து கர்ம வினைகள் இருக்குது அப்படின்னாலும் நம்ம தொடர்ந்து பூஜைகள் செய்யும்போது அவை எல்லாம் தீரும். தொடர்ந்தெல்லாம் எங்களால் செய்ய முடியாதுங்க, நாங்கள் வேலைக்கு போகிறோம், இப்படி நிறைய வந்து சொல்வது உண்டு. அப்படி இருக்கக்கூடியவர்கள் மாதத்தில் வருகின்ற பஞ்ச பருவங்கள் அப்படின்னு நான் பல பதிவுகளில் சொல்லியிருக்கிறேன். அந்த தினங்களாவது நீங்கள் வந்து இறைவனுக்கு ரொம்ப கிட்ட இருந்து பூஜை பண்ணும்போது அன்றைய தினம் முழுவதும் தெய்வத்தினுடைய அந்த ஒரு எண்ணத்திலேயே நாம் இருக்கும்போது நம்மால் இயன்ற பூஜைகளை அன்றைய தினங்களில் செய்யும்போது சீக்கிரமாக கஷ்டங்கள் குறையும். அமாவாசை, பௌர்ணமி, தமிழ் மாதத்தினுடைய முதல் நாள், தேய்பிறை அஷ்டமி, தேய்பிறை சதுர்தசி, இந்த ஐந்து நாட்களும் நாம் வந்து பூஜைகளை செய்யும்போது நிச்சயமாக நம்முடைய கர்மா சீக்கிரமாக குறையும். இப்போ வந்து நாம் திடீர் அதிர்ஷ்டம் நமக்கு வந்து வருவதற்கு நாம் செய்ய வேண்டிய பூஜை என்ன அப்படின்றத பார்க்கலாம். இந்த பூஜை வந்து கொஞ்சம் எக்ஸ்பென்சிவ் அப்படின்னு சொல்லலாம். இருந்த போதிலும் இது பலனை வந்து தரும். என்ன பண்ணணும் அப்படின்றத பார்க்கலாம். ஏதாவது ஒரு வெள்ளிக்கிழமை, ஒரு நல்ல வெள்ளிக்கிழமை. அது என்ன நல்ல வெள்ளிக்கிழமை அப்படின்னா, ஒரு தசமியோடு கூடிய வெள்ளிக்கிழமை, ஒரு சப்தமியோடு கூடிய வெள்ளிக்கிழமை, ஒரு பஞ்சமியோடு கூடிய வெள்ளிக்கிழமை அல்லது பௌர்ணமியோடு கூடிய வெள்ளிக்கிழமை, இந்த மாதிரி நாளை வந்து தேர்ந்தெடுத்துக்கோங்க. எடுத்துட்டு சிகப்பு கலர் ப்ளவுஸ் பீஸ், அதாவது ஜாக்கெட் பிட்டு. இப்போ வந்து நாம் இத்தனை பேருக்கு இதெல்லாம் செய்யணும் அப்படின்னா நம்முடைய மனம் வந்து அதற்கு பெருசாக வந்து நமக்கு துணை புரியாது. ஆனால் இந்த மாதிரி ஒரு பூஜை அப்படின்னு நாம் வச்சுட்டு அப்படி செய்யும்போது நமக்கு வந்து இந்த மாதிரி பூஜைகள் செய்வதற்கு உண்டான வாய்ப்புகளும் நமக்கு நாமே நாம் ஏற்படுத்தி கொண்டதாக ஆகும். ஏழு ப்ளவுஸ் பீஸ் எடுத்துக்கணும். இந்த பூஜையை வந்து ஏழு வெள்ளிக்கிழமைகள் செய்யணும். வீட்டிற்கு வரவழைத்தும் தரலாம் அல்லது ஆலயம் சென்று தருவது ரொம்ப சிறப்பு. இப்போ வந்து நான் சொன்னேன் இல்லையா, தசமியோடு கூடிய வெள்ளிக்கிழமை, அந்த மாதிரி அந்த நாட்களில் முதல்ல மட்டும் அந்த மாதிரி பார்த்துக்கோங்க. அதற்கு பிறகு கண்டினியூவாக ஏழு வெள்ளிக்கிழமைகள் தாம்பூலம் தரணும். ஏழு ப்ளவுஸ் பீஸ் எடுத்துக்கங்க. அது காட்டனாக இருக்கலாம், உங்களுடைய விருப்பம், உங்களுடைய சக்தி. அதற்கு பிறகு அதில் ரெண்டு வெற்றிலை, ரெண்டு பாக்கு, ரெண்டு மஞ்சள், ரெண்டு பழம். சிகப்பாக இருக்கணும் அந்த பழம். அடுத்து வந்து மலர், அந்த மலரும் சிகப்பாக இருக்கணும். நீங்கள் வளையல் வச்சா கூட அதுவும் சிகப்பாகத்தான் இருக்கணும். எங்களுக்கு வந்து வார வாரம் வளையல்லாம் வைக்க முடியாதுங்க அப்படின்னாலும் நீங்கள் லாஸ்ட்டு வாரம் கூட கொடுக்கலாம். ஆனால் வாரம் வாரம் அந்த வளையல் வைப்பது, மருதாணி வைப்பது இதெல்லாம் சிறந்தது. இதெல்லாம் வந்து வெற்றிலை, பாக்கு, பழம், பூ எல்லாமே சிகப்பாக இருக்கிற மாதிரி நீங்கள் பார்த்துக்கங்க. இப்படி ஏழு தாம்பூலம் தயார் செய்து கோவிலுக்கு போயிட்டு ஏழு சுமங்கலி பெண்களுக்கு குங்குமம் கொடுத்து இந்த தாம்பூலத்தை தரணும். இப்படி ஏழு வெள்ளிக்கிழமைகள் நீங்கள் தொடர்ந்து தரும்போது லாஸ்ட் வாரம் கொஞ்சம் நல்லா கொடுங்க. ஏழு பேருக்கும் அந்த கண்ணாடி, அந்த கண்ணாடியினுடைய அந்த ஃப்ரேம் கூட சிகப்பாக இருக்கணும். அதற்கு பிறகு மை, அதற்கு பிறகு அதாவது சீப்பு, அதுவும் சிகப்பாக இருக்கணும். இப்படி மங்கள திரவியங்களோடு சேர்ந்த அந்த தாம்பூலத்தை ஏழு சுமங்கலி பெண்களுக்கு வந்து கொடுக்கணும். கோவிலில் போயிட்டு தருவது சிறந்தது. இப்படி நீங்கள் செய்தீங்க அப்படின்னா அந்த மகாலட்சுமி தாயாரினுடைய பரிபூர்ண அனுகிரகம் ஏற்பட்டு நீங்கள் தரங்க இல்லையா, ஒவ்வொரு வாரமும் ஏழு பேருக்கு இப்படியாக ஏழு வாரம் தரீங்க இல்லையா, கண்டிப்பாக அந்த மகாலட்சுமி தாயாரே உங்களிடத்தில் ஒரு தாம்பூலத்தை யார் மேலேயாவது அவங்க வந்து வாங்கிப்பாங்க. அதில் மட்டும் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. அதை உங்களால் உணர முடியும், உணரவும் வைப்பார்கள். அப்போ பாருங்களேன், தாயாரே நம்முடைய தாம்பூலத்தை நேரடியாக வந்து வாங்கிக்கிறாங்க அப்படின்னா இதை விட ஒரு சிறந்த பூஜை இருக்க முடியுமா சொல்லுங்க பார்க்கலாம். அதனால் இன்றைய தினம்தான் செய்யணும்னு கிடையாது. நீங்கள் எப்போ இந்த வீடியோ பார்க்குறீங்களோ அன்றைய தினம் செய்யணும்னு கிடையாது. இதெல்லாம் வந்து செய்வதற்கு கொஞ்சம் பணம் தேவை. அதனால் அந்த பணத்தை எல்லாம் நீங்கள் கொஞ்சம் சேகரித்து வச்சுட்டு அதற்கு பிறகு வந்து இதை செய்ய ஆரம்பம் பண்ணுங்க. நிச்சயமாக உங்களுக்கு இந்த மாதிரி நீங்கள் செய்த பிறகு தாயாரே உங்களிடத்தில் தாம்பூலம் வாங்கிய அந்த தருணத்தை உங்களுக்கு உணர்த்தவும் செய்வார்கள். அதற்கு பிறகு உங்களுடைய வாழ்க்கையில் அதிர்ஷ்ட காற்று வந்து வீசும். எப்படி வீசும்? அதிர்ஷ்டம் வரும் அப்படின்னு சொன்ன உடனே கோடி கோடியாக வராது. மெல்ல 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 வரும். திரும்பி பார்த்தால் நம்முடைய வாழ்க்கையில் எப் எப்படியோ எவ்வளவோ கஷ்டப்பட்டோம், ஆனால் இப்போ பரவாயில்லையே, நல்லா தானே இருக்கிறோம் அப்படின்னு நமக்கு தோன்றா மாதிரியாக அந்த அந்த வாழ்க்கை பாதையில் பார்த்திங்கன்னா நாம் திரும்பி பார்த்தா நமக்கு அப்படி தோணும், ரொம்ப கஷ்டப்பட்டு இருந்தோம், இப்போ பரவாயில்ல, ரொம்ப நல்லா தான் இருக்கிறோம் அப்படின்னு நமக்கு தோண வைக்கும் இந்த பரிகாரம். இந்த பரிகாரத்திற்கு பெயரே திடீர் அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய பரிகாரம். அனைவரும் செய்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம். மகாபெரியவா சரணம்.